தங்கத்தினுடைய விலை பார்த்தீங்கன்னா, கடந்த சில மாதங்களா அப்படியே ஏணி வச்சது மாதிரி ஏறிக்கிட்டே போகுதே தவிர கீழே வரவே மாட்டேங்குது. ரொம்ப வந்து ரொம்ப ஒரு ஏழைகளுக்கு ஒரு எட்டாத கனியா வந்து மாறிடுச்சு தங்கம். மாறிட்டே இருக்குன்னு கூட சொல்லலாம், மாறிடுச்சு ஆல்ரெடி. அப்போ இந்த ஏழைகளும் பயனடைகிற வகையில மத்திய அரசு வந்து 9 கேரட் தங்கத்தை இன்ட்ரோடியூஸ் பண்ணி அதையும் வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதுல அந்த மார்க்கெட் வந்து கொண்டு அதுலயே ஹால்மார்க் முத்திரையிடப்படும். மக்களிடையே பல டவுட்டுகள், சந்தேகங்கள் வந்துச்சு. என்னன்னா, அந்த நகையை வந்து ஏழைகள் நகை போடுறது வந்து ஆடம்பரத்துக்காகவோ அழகுக்காகவோ கிடையாது, அவசரத்துல வந்து அடகு வைக்கிறதுக்காக தான். இந்த நகையை கொண்டு அடகு வைக்க முடியுமா, விற்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து மத்திய அரசு வந்து நல்ல ஒரு பதில சொன்னாங்க, வைக்கலாம், அந்த 9 கேரட்டுக்கு என்ன கிடைக்குமோ அதை கொடுப்பாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் சில பேர்கிட்ட கேட்கும்போது அந்த நாள் வந்து தங்கம் வந்து கொஞ்ச நாள் நாளாக நாளாக வந்து செம்பு மாதிரி கலர் மாறிடும். அதுக்கு வந்து மக்கள் தரப்புல என்ன சொன்னாங்க, அது நாங்க ஐம்பொண்ணை செஞ்சு போடுவோமே, எதுக்கு நாங்க தங்கங்க பேர்ல வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மத்திய அரசு என்ன நினைச்சது அப்படின்னா, ஏழை மக்களும் பணக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசை மாதிரியே ஏழை மக்களுக்கும் அந்த ஆசையை அவங்களுக்கும் அந்த கனவு நனவாகணும். அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் பாக்குறதுக்கு ஆனா அப்படியே இருக்கும். பட் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோட தரம் வந்து கம்மியாகணும். 22 கேரட்டுக்கு 9 கேரட்டுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான். இப்ப பாத்தீங்கன்னா நான் 2-3 நாளைக்கு ஒரு வாரத்துல ஒரு 2000க்கு மேல, நான் 2500 ரூபாய்க்கு மேல வந்து நகை விலை ஏறிடுச்சு. 80,000 கடந்துருச்சு. அதாவது கிராமுக்கு 10,000 கடந்துருச்சு. இன்னும் 2 மாசத்துல 1,00,000 ரூபாய், ஒரு சவரன் 1,00,000 ரூபாய் கடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மாதிரி கடக்கும் அப்படின்ட்டு. அப்போ ஏழை மக்களுக்கு கண்டிப்பா ஒரு எட்டா கனியா தான் இருக்கும். என்ன பண்றது அப்படிங்கனே தெரியாத அளவுல வந்து மக்கள் எல்லாம் முழிச்சிட்டு இருக்காங்க. குழந்தைகளுக்கு பசங்களோட கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவோம், என்னதான் நகை போடாட்டும் தாலிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் வந்து கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கம்பல்ஷன் கூட போயிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல ஏழை மக்கள் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. எல்லாருக்குமே ஒரு ஆசை, தங்கம் விலை கொஞ்சம் இறங்காதா கொஞ்சம் இறங்காதான்னு சொல்லிட்டு. ஆனா கண்டிப்பா இன்னும் 2 மாசத்துல இந்த வருஷத்துக்குள்ளேயே 1,00,000 தாண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் எல்லாருமே. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.